வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மாணவி கிருசாந்தி கொன்று புதைக்கப்பட்டு இருபத்தொன்பது ஆண்டுகள். யாழில் இடம்பெற்ற நினைவேந்தல். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக போராட்டம் முன்னெடுப்பு. ஆசிரியர்களின் தொழிற்சங்க போராட்டம் குறித்து எச்சரிக்கை. எல்ல விபத்தின் எதிரொலி, நாளை முதல் கடுமையான சட்டம் நடைமுறைக்கு. பாடசாலை நேரங்களில் கனிம போக்குவரத்திற்கு தடை. நாட்டில் மீண்டும் மின்கட்டண அதிகரிப்பு, கசிந்த தகவல். ஈஸ்டர் தாக்குதலின் தாஜீதின் நண்பர் இறந்ததில் வலுக்கும் சந்தேகங்கள். வங்கியினூடாக பரிசில்கள் தருவதாக வரும் குறும் செய்திகள், போலீசாரின் அவசர எச்சரிக்கை. மட்டக்களப்பில் தொடருந்து மோதி குடும்பஸ்தர் உயிரிழப்பு. காசாவில் இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதல், கொத்து கொத்தாக மக்கள் பலி. லண்டனில் தொடரும் பதற்றம், முன்னூறு பேருக்கும் மேல் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழில் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமியின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நடைபெற்றுள்ளது.
குறித்த நிகழ்வானது இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு யாழ்ப்பாணம் நல்லூர் செம்மணி வளைவில் இடம்பெற்றுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு செம்மணி முகாமில் நிலை கொண்டிருந்த படையினரால் கைது செய்யப்பட்ட மாணவி கிருசாந்தி குமாரசுவாமி கூட்டு பாலியல் வன்புணர்வின் பின்னர் செப்டம்பர் ஏழாம் திகதி படுகொலை செய்யப்பட்டார். அவரை தேடி சென்ற தாய், தம்பி அயலவரும் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து அவர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டன. இது தொடர்பான வழக்கில் ஆறு இராணுவத்தினருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் இந்த வழக்கில் இராணுவ உயரதிகாரிகள் பலர் தப்பிவிட்டனர் என்ற குற்றச்சாட்டு இன்றளவும் உள்ளது. வடக்கு கிழக்கு நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு செம்மணி சந்தி பகுதியில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு நடந்தது. படுகொலை செய்யப்பட்ட மாணவி கிருசாந்தியின் இந்த அஞ்சலி நிகழ்வில் கிருசாந்தியின் மைத்துனன் சந்திரகாந்தன் மயூரன், உறவினர்கள், பொதுமக்கள் மற்றும் அமைப்புகளை சேர்ந்த பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். அத்துடன் வாசலிலே கிருசாந்தி எனும் செம்மணி தொடர்பான கவிதை நூலும் வெளியிட்டு வைக்கப்பட்டது. மேலும் இந்த நினைவேந்தலில் தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வராஜா கஜேந்திரன், எம் கே சிவாஜிலிங்கம், வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஸ், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் ஒன்று இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
குறித்த விகாரையானது பொதுமக்களது காணிகளை அபகரித்து அனுமதியின்றி அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை அகற்றுமாறு கோரி இரண்டு வருட காலமாக தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு குறித்த விகாரையில் வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட உள்ள நிலையில் அதற்கு எதிர்ப்பை வெளிக்காட்டும் முகமாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள், பொதுமக்கள், காணி உரிமையாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆசிரியர்களின் தொழிற்சங்க போராட்டம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கஷ்ட பிரதேசங்களில் கடமையாற்றும் பாடசாலை ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு தொகை பதினைந்தாயிரம் ரூபாவாக உயர்த்தப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அதி கஷ்ட பிரதேச பாடசாலை ஆசிரியர்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவும் கஷ்ட பிரதேச பாடசாலை ஆசிரியர்களுக்கு ஆயிரத்து ஐநூறு ரூபாவும் தற்பொழுது வழங்கப்படுகின்றது. கடந்த இருபது ஆண்டுகளில் ஆசிரியர்களின் வாழ்க்கை செலவு நூற்றுக்கு ஐநூறு வீதத்தினால் உயர்வடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். உணவு, போக்குவரத்து, ஆடைகள், வீட்டு வாடகை, ஆவணங்கள் உள்ளிட்ட ஆசிரியர்களின் அத்தியாவசிய தேவைகளுக்கான செலவுகள் வெகுவாக உயர்வடைந்துள்ளதென அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் தொலைதூரங்களில் இருந்து வந்து கொழும்பு ரோயல் கல்லூரியில் கற்பிக்கும் ஆசிரியர்கள் உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலும் கஷ்ட பிரதேசங்களில் கடமையாற்றி வரும் ஆசிரியர்கள் இந்த நெருக்கடிகளை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதென அவர் தெரிவித்துள்ளார். இந்த கொடுப்பனவு தொகையை உயர்த்துமாறு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதல் ஆட்சியில் இருந்த ஐந்து அரசாங்கங்களிடம் கோரிக்கை விடுத்த போதிலும் இதுவரையில் சாதக பதில் கிடைக்கவில்லை என ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஆபத்தான வகையில் மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு எதிராக நாளை முதல் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரியந்த குணசேன தெரிவித்துள்ளார்.
பல்வேறு ஒளிகளுடன் பல வண்ணங்களில் நின்று நின்று ஒளிரும் மின்விளக்குகளுடன் பயணிக்கும் வாகனங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன தமது பேஸ்புக் பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த வியாழக்கிழமை எல்ல வெள்ளவாயு வீதியின் இருபத்தி நான்காவது மைக்கேல் அருகே எதிரே வந்த சொகுசு ஜீப்பின் பின்புறத்தில் பேருந்து மோதி வீதியில் அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு இரும்பு வேலியை உடைத்து சுமார் ஆயிரம் அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. தங்காலை நகர சபையின் ஊழியர்களும் அவர்களது உறவினர்களும் பயணித்த பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. முப்பத்து நான்கு பேர் பயணித்த இந்த பேருந்தில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்களில் சம்பவ இடத்தில் முதலில் மீட்பு பணியில் ஈடுபட்ட ராணுவ சிறப்பு படையின் அதிகாரி ஒருவர் உட்பட பதிமூன்று பேர் இன்னும் பதுளை போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை இடம்பெறும் நாட்களில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளுக்கு தடை விதிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் அறிவித்துள்ளது.
இதன்படி பாடசாலை நாட்களில் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு நாற்பத்தைந்து மணி வரையிலும், முற்பகல் பதினொன்று முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரையிலும் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட வேண்டும் என அந்த பணியகம் தெரிவித்துள்ளது.
அண்மையில் பாடசாலை போக்குவரத்தில் ஈடுபடும் வேனுடன் மணலேற்றி சென்ற லொரியொன்று மோதி விபத்துக்குள்ளானதை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் தீபானி வீரகோன் தெரிவித்துள்ளார். அதன்படி குறித்த காலப்பகுதியில் கனிம போக்குவரத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வாகனங்கள் வீதியோரத்தில் முறையாக நிறுத்தப்பட வேண்டுமென அவர் கூறியுள்ளார். இது தொடர்பான விழிப்புணர்வு நாட்டிலுள்ள சகல பிரதேச செயலகங்களின் ஊடாக கடந்த நான்காம் திகதி முதல் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை மின்சார சபை அடுத்த கட்டண திருத்தத்திற்கான தனது முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கைகள் மற்றும் தொடர்ச்சியான மறுசீரமைப்பு செயல்முறைகளுக்கு மத்தியில் சபை இந்த நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் கடந்த வாரம் இலங்கை பொது பயன்பாட்டு ஆணையத்திடம் இந்த முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த முன்மொழிவை மின்சார சபையின் உயரதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளதாக ஆங்கில செய்தித்தாள் ஒன்று தெரிவித்துள்ளது. எனினும் பரிந்துரைக்கப்பட்ட கட்டணங்களின் விவரங்களை அவர் வெளியிடவில்லை. இந்த நிலையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இந்த வாரம் குறித்த முன்மொழிவை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தகவல்களின்படி இலங்கை மின்சார சபை ஆறு புள்ளி எட்டு வீத மின் கட்டண அதிகரிப்பை கோரியுள்ளதாக தெரியவந்துள்ளது.
வாசிம் தாஜுதீன் கொலை சம்பவத்திற்கும் வாகன விற்பனை வர்த்தகம் செய்த மொட்டு கட்சி உறுப்பினரின் கணவர் ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் மரணமடைந்தமைக்கும் தொடர்பிருப்பதான சந்தேகம் விசாரணை மேற்கொள்ளும் போலீஸ் தரப்பிடையே எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது.
வாசிம் தாஜீதின் கொலை செய்யப்படுவதற்கு முன்பு அவரது நண்பரான குறித்த தொழிலதிபருடன் தங்கியிருந்தார் என்பது முன்னர் தெரிய வந்துள்ளது. இதன்படி வாகன விற்பனை தொழிலதிபரின் மனைவி பொதுஜன பெரமுனவின் தலைவருடன் நெருங்கிய அரசியல் தொடர்புடையவர் என்றும் மேலும் இரண்டாயிரத்து பதினெட்டு உள்ளூராட்சி தேர்தலிலும் போட்டியிட்டவர் ஆவார் எனவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அன்று சங்கரிலா ஹோட்டலில் நடந்த தற்கொலை குண்டுவெடிப்பில் குறித்த தொழிலதிபர் கொல்லப்பட்டார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிற்கு எதிராக சிறில் காமினி தாக்கல் செய்த மனுவில் தொழிலதிபர் குண்டுவெடிப்பில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த தொழிலதிபர் தாக்குதல் இடம்பெற்ற அன்று ஏன் தனியாக சங்கரிலா ஹோட்டலுக்கு சென்றார், அவர் ஏன் திடீரென ஹோட்டல் லொபிக்கு வந்தார் என்பதற்கான விசாரணையில் இன்னும் உறுதியான பதில் கிடைக்கவில்லை என்று நம்பகமான வட்டாரங்கள் தெரிவிப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி தாஜீதீன் தொடர்பாக பல உண்மைகளை அவர் வெளியிடவிருந்தார் என்றும் இது தொடர்பாக அவரது குடும்ப உறுப்பினர்களிடையே வாக்குவாதங்கள் நடந்ததாகவும் தொடர்புடைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவை சந்தேகத்தை போலீசாரிடையே மேலும் தீவிரப்படுத்துவதாக கூறப்படுகிறது.
வங்கியினூடாக பரிசுகள் வழங்கப்படுவதாக கூறி சமூக ஊடகங்களில் மோசடி செய்தி தற்போது பகிரப்படுவதாக போலீஸ் திணைக்களம் எச்சரித்துள்ளது.
இது மோசடியானது, மிகவும் ஆபத்தானதுமான போலி செய்தியாகும் என போலீஸ் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. தனிநபரின் தனிப்பட்ட தகவல்களை திருடுவதற்காகவும் கைபேசிகளின் மென்பொருளை மாற்றியமைப்பதற்காகவும் இந்த மோசடி செய்திகள் பகிரப்படுகின்றது. இது தொடர்பில் கணனி அவசர தயார்நிலை குழுவிற்கு பல முறைப்பாடுகள் வந்துள்ளதாக அதன் தலைமை தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த் தெரிவித்தார். கைபேசிகள் மூலம் வங்கி சேவை செய்பவர்கள் இதுபோன்ற போலி செய்திகள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
மட்டக்களப்பு ஜீவபுரத்தில் தொடருந்துடன் மோதி நபரொருவர் உயிரிழந்துள்ளார்.
குறித்த சம்பவமானது நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் சந்திவழி ஜீவநகரை சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடைய இரு பிள்ளைகளின் தந்தையான வரதராஜா கிருஷ்ணகாந்தன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் சம்பவ தினமான நேற்றிரவு பத்து மணிக்கு மதுபோதையில் தண்டவாளத்தில் தலையினை வைத்து நித்திரையில் இருந்துள்ளார். இந்த நிலையில் கடுகதி தொடருந்து மோதியதில் தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து சடலத்தை மீட்டு ஏறாவூர் தொடருந்து நிலையத்தில் ஒப்படைத்துவிட்டு தொடருந்து சாரதி பிரயாணத்தை மேற்கொண்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சடலம் பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சந்திவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்து நூற்று முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இஸ்ரேலிலிருந்து இருநூற்று ஐம்பத்தொரு பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்தி சென்றது. இதையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தி வருகின்றது. அத்தோடு பணைய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் ராணுவ நடவடிக்கை மூலமும் இஸ்ரேல் மீட்டுள்ளது. பணைய கைதிகளில் சிலர் ஹமாஸ் ஆயுத குழுவினரால் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. தற்போதைய நிலவரப்படி ஹமாஸ் ஆயுத குழுவின் பிடியில் இன்னும் ஐம்பது பேர் பணைய கைதிகளாக உள்ள நிலையில் இதில் இருபத்தைந்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனுடன் பணைய கைதிகளை மீட்கவும் ஹமாஸ் ஆயுத குழுவினரை முழுமையாக ஒழிக்கும் நோக்கிலும் காசா முனையில் இஸ்ரேல் தொடர்ந்து தரைவழி வான்வழி தாக்குதல்களை நடாத்தி வருகின்றது. இந்நிலையில் காசா முனையில் நேற்று இஸ்ரேல் தரைவழி வான்வழி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் நாற்பத்தொரு பேர் உயிரிழந்ததுடன் இதன் மூலம் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான போரில் காசாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுபத்தி நான்காயிரத்து முன்னூற்று அறுபத்தெட்டாக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக லண்டனில் நடைபெற்ற போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் குறைந்தது முன்னூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த போராட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை போராட்டத்தில் சுமார் ஆயிரத்து ஐநூறு பேர் பங்கேற்றதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானியாவில் தடை செய்யப்பட்ட பாலஸ்தீன நடவடிக்கை குழு என்ற அமைப்பால் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறிருக்க கடந்த ஆகஸ்ட் மாதம் இதேபோன்ற போராட்டத்தின் போது லண்டன் போலீசார் ஐநூறு பேரை கைது செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.